கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவ்விடத்தில் உள்ள பிணியாளிகளை சொஸ்தமாக்கி தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிறது என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். இயேசு தாம் போகும் பட்டணங்கள் இடங்களுக்கெல்லாம் எழுபது பேரை நியமித்து அவர்களை இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். அவர்களை அனுப்பும்போது நிறைய ஆலோசனைகளை அவர்களுக்கு கொடுக்கிறார். ஒரு பட்டணத்தில் பிரவேசிக்கிற போது ஜனங்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உங்கள் முன்னால் வைக்கிற ஆகாரத்தை சாப்பிடுங்கள் என்று கூறுகிறார். ஆகாரம் சாப்பிடுகிற விஷயத்திலே இயேசு நம்மை மிகவும் எச்சரிக்கையாக எப்போதும் இருக்க சொல்லுவார். ஊழியர்கள் பொதுவாக செல்லும் வீடுகளிலே மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புவார். ஊழியர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கொடுக்கிற எந்த ஆகாரத்தையும் புசிப்பது அவருக்கு விருப்பமாயிராது. ஏனென்றால் அவர்களை ஏற்றுக்கொண்டால்தான் என்னை ஏற்றுக்கொண்டது போலாகும் என்று கூறுகிறார் என்று பார்க்கின்றோம். அடுத்ததாக அவர்களை அனுப்பும்போது வெறுமையாக அனுப்பவில்லை. வழிக்கு உங்கள் தேவைக்காக எதையும் கொண்டு போக வேண்டாம் என்ற ஆண்டவர் அவர்களுக்கு இரண்டு வரங்களை கொடுத்து அனுப்பினார். ஒன்று வியாதியுள்ளவர்களை குணமாக்கும் வரம், மற்றொன்று சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் வரம் என்று பார்க்கின்றோம். ஒரு பட்டணத்தில் பிரவேசிக்கிற போது மக்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டால் ஆர்வமாக வாஞ்சையாக யார் யாரெல்லாம் வியாதியோடு வந்து ஜெபிக்க சொல்லுகிறார்களோ அவர்களுக்காக ஜெபித்து அவர்கள் வியாதியை சுகப்படுத்துங்கள் என்றார். வியாதியை சுகமாக்கிவிட்டு தேவனுடைய ராஜ்யம் உங்களது அருகில் வந்திருக்கிறது, நீங்கள் தேவனை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிற ஆண்டவர் உங்களுக்குள் வந்து விடுவார் என்று ஜனங்களுக்கு கூறச் சொல்லி ஆத்தும அறுவடைக்காக இரண்டிரண்டு பேராக எழுபது பேரை அனுப்புகிறார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒருவர் பயந்து கொண்டே ஒரு கிராமத்துக்கு ஊழியம் செய்ய போனார். ஏனெனில் அந்த கிராமத்தில் உள்ளவர்களுக்கு கிறிஸ்தவர்களை கண்டால் பிடிக்காது, தகாத வார்த்தைகளை பேசி மிரட்டி அனுப்பிவிடுவர். அதனால் அவர் பயந்து கொண்டே போனார். ஊருக்கு அருகில் செல்லும் போது ஒரு அம்மா நடக்க முடியாமல் தடியை பிடித்து நடந்தார்கள். அவ்வளவு பலவீனம் அவர்களுக்கு. இவர் அந்த அம்மாவை பார்த்ததும் அவர்கள் அருகில் சென்று ஜெபித்தார். ஜெபித்து முடிக்கவும் இயேசு கிரியை செய்து அந்த அம்மாவுக்கு விடுதலையை கொடுத்து நன்றாக நடக்க கிருபை செய்தார்.
இதை அறிந்த ஊரார் எல்லாரும் அவரவர் வீட்டில் யாருக்கெல்லாம் வியாதி இருந்ததோ அவர்களை எல்லாம் கொண்டு வந்து ஜெபிக்க சொன்னார்கள். எல்லாரும் விடுதலை அடைந்ததும் எதிர்ப்பு நிறைந்த அந்த ஊரார் அப்படியே அமர்ந்திருந்து ஊழியர் பிரசங்கிப்பதை கேட்டு கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு அந்த கிராமத்தில் நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். எதிர்க்கிற அவர்கள் ஊராரை பார்த்து சுகம் பெற்றவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எங்களை சுகப்படுத்தவில்லை, இயேசு எங்களை சுகமாக்கினார், இதற்கு நாங்கள் சாட்சிகள் என்றார்கள். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கும் நம்மை இவ்வாறு பயன்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே நம்மை நாமே அர்ப்பணித்து இந்த கனமான ஊழியத்தை செய்து ஆத்தும அறுவடை செய்ய நம்மை அர்ப்பணிப்போமாக. அதற்காகவே இம்மட்டும் ஆண்டவர் நம்மை சுகத்தோடும் பலத்தோடும் வைத்திருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தன்னை உமக்கென்று அர்ப்பணித்து கொடுத்து ஆன்மீக அறுவடையில் ஈடுபட உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
Ain't gonna happen.